வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா அந்த பதிவு வந்து வெளியிடும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா சிவரோம விருட்சம் இந்த மூலிகை சம்மந்தமானது. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செம்பு சத்து ஆய சத்து உடைய ஒரு மூலிகை. இந்த மூலிகையை எடுத்து வங்கம் உருகும்போது இதை கிராசம் கொடுத்து வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா வங்கம் வந்து உங்களுக்கு மடியும். மூணு வங்கமே இதுக்கு வந்து மடியும். நூறு கிராம் வங்கம் அப்படின்னா அதுக்கு அஞ்சு பங்கு இந்த மூலிகையை வந்து நம்ம கிராசம் கொடுத்து வறுக்கும் பொழுது மூணு வங்கமும் மடிஞ்சு சுண்ணமாகும். தனித்தனியாகவும் நீங்கள் வந்து சுண்ணம் பண்ணிக்கலாம். திரிவங்கமாகவும் சேர்த்து நீங்கள் இந்த மூலிகை பயன்படுத்தி சுண்ணம் செஞ்சுக்கலாம். மடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வங்கத்தை எடுத்து வெடியுப்பு ஜெயநீர் இல்லை வெடியுப்பு திராவகத்தில் விட்டு அரைச்சி முறையாக புடம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சுண்ணமாகும். இந்த சுண்ணம் ரசத்தை வந்து கட்டக்கூடியதாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த சுண்ணம் வந்து ரசத்தை கட்டும். தேவைப்படுறவங்க இந்த முறையை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.